பரமத்தி அருகே விஷமருந்து வைத்து 18 தேசிய பறவைகளை கொன்ற தோட்ட உரிமையாளரை வனத்துறை அதிகாரிகள் கைது செய்தனர். இச்சம்பவம் கரூர் மாவட்டத்தில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கரூர் மாவட்டம் பரமத்தி அருகே அத்திப்பாளையம் பகுதியில் மயில்கள் இறந்து கிடப்பதாக கரூர் மாவட்ட வன அலுவலர் சண்முகத்திற்கு ரகசிய தகவல் கிடைத்தது. தகவலின் பேரில் மாவட்ட வன அலுவலர் சண்முகம் மற்றும் வனச்சரக அலுவலர் அறிவழகன் ஆகியோர் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்றனர். அங்கு சுப்பிரமணி என்பவருக்கு சொந்தமான தோட்டத்தில் 10 ஆண் மயில்கள் மற்றும் 8 பெண் மயில்கள் என மொத்தம் 18 தேசிய பறவைகள் உயிரிழந்து கிடந்ததைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தனர். தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டதில் மயில்கள் விஷமருந்து சாப்பிட்டு இறந்திருக்கலாம் என சந்தேகம் எழுந்தது. இதனைத் தொடர்ந்து குப்பம் மற்றும் பரமத்தி கால்நடை மருத்துவர்கள் அடங்கிய குழுவினர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்த மயில்களுக்கு உடற்கூறு ஆய்வு செய்தனர். இந்த ஆய்வில் மயில்கள் விஷமருந்து உட்கொண்டு உயிரிழந்தது உறுதியானது. வனவிலங்கு பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் இந்த சம்பவத்திற்கு காரணமான தோட்ட உரிமையாளர் சுப்பிரமணியை வனத்துறையினர் கைது செய்து அரவக்குறிச்சி நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி கரூர் சிறையில் அடைத்தனர். தேசிய பறவையான மயிலை விஷமருந்து வைத்து கொலை செய்த சம்பவம் கரூர் மாவட்டத்தில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.